ம்.
ஏன்னா இங்க ஆஹ், தமிழ்நாடு, தாய் தமிழ்நாட்டுல ஆட்சி மொழி அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் ஆட்சி மொழியே இல்லையே, ஆங்கிலம் தானே ஆட்சி மொழியா இருந்துகிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
ஆஹ், வழக்கு மன்றத்துல தமிழ் ஆட்சி மொழியா இல்லையே, ஆங்கிலம் தானே ஆட்சி மொழியா இருந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
பல எல்லா விதமான கடித போக்குவரத்துகள் எல்லாமே பெரும்பான்மை ஆங்கிலத்துல தானே இருக்குது நமக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்ப இங்க அடிப்படையிலேயே சிக்கல் இருக்கிறது.
ம்.
தமிழை புரி தமிழ் மொழிங்கிற அந்த ஆஹ், அந்த கருத்தை புரிஞ்சுக்கிறதுல தாய் தமிழ்நாட்டிலேயே சிக்கல் இருக்கிறது.
ம். ம்.
அப்போ இது இது ஒரு அடிப்படை சிக்கல், அடிப்படை சிக்கலா தான் நம்ம பார்க்கணும் இதை.
ம். ம்.
அப்ப அப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறவர்களுக்கு தமிழ் எல்லாம் இருக்கிறதுன்ற மனநிலை வர்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழல் தானே.
ம். ம்.
ஆனா தன்னுடைய வாழ்நாளையே அதற்காகவே தியாகம் செய்தவர் தான் ஆஹ், நம்மளுடைய பேரறிஞர் குணா அவர்கள்.
ம்.
அப்ப அவருடைய அடிமனதுல என்ன நினைக்கிறாரு? ஏன்னா அவர் தமிழ்நாட்டுல வாழ்ந்த தமிழர் இல்லை, அவர் வந்து கோலார் தங்கவயல்ல பிறக்கிறாரு, வேலை நிமித்தமாக பெங்களூருக்கு செல்கிறார், அங்கேயே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
அப்படி
அதுவும் இடதுசாரி இயக்கத்துல தான் தீவிரமா இருந்தவர்.
தீவிரமாக இருந்தவர்.
ம்.
அப்ப அப்படிப்பட்ட சூழல்ல இருந்த ஒருவர் இந்த தமிழ் இருக்கிற புதைந்து கிடக்கிற இந்த அறிவு சொத்துக்களை நாம் எப்படியாவது மீட்டு கொடுக்க வேண்டும், அதனாலதான் இந்த இனம் அடிமைப்பட்டிருக்குது, இந்த இனத்துக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அண்மை காலத்துல கூட ஆஹ், ஆட்சி அதிகாரத்துல இருந்தவங்க கூட தமிழ்ல இருக்கிற அந்த அறிவு சொத்துக்களை எல்லாம் வந்து ஏறெடுத்து கூட பார்க்கலையே அப்படிங்கிற அந்த கவலையினுடைய ஒரு ஆஹ், ஆஹ், மறு பரி பரிமாணம் தான் ஐயாவுடைய இந்த ஆய்வுகள்.
ம். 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 ம்.
அப்ப தமிழ்ல இல்லாததே இல்லை அப்படின்றத வந்து வெறும் வார்த்தையில சொன்னா முடியாது.
ம்.
எப்படி இங்க எல்லா இடத்துலயும் நீங்க நம்ம பாக்குறோம்ல, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்னு வந்து வாசகங்களை பாக்குறீங்க.
ம்.
ஆனா உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது அந்த தமிழ் என்ன நிலைமையில இருக்கு, தமிழ் இல்ல அப்படின்னு சொல்லி.
எங்குமே தமிழ் இல்லை, எதுலையுமே தமிழ் இல்லை. ம்.
அப்ப இந்த நிலைமையில இந்த தமிழ் மொழிக்கான இந்த அடிப்படை ஆய்வு உண்மைகளை ஒவ்வொரு கூறாக பிரிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிரோம்.
ம். ம். ம்.
பிலாசபின்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது கிரேக்க தத்துவ ஞானிகள் மட்டும் தான் முதல் ஞாபகம் வரும்.
ம். ம். ம்.
இங்க இருக்கிற தத்துவங்கள்லாம் யாருக்கும் ஞாபகம் வராது பொதுவா, அது சிந்தனையிலேயே வராது அவர்களுக்கு, மற்றவர்களுக்கு.
ம். ம். ம்.
ஆனால் தமிழர் மெய்யியல் தான் இந்த உலகளாவிய தத்துவங்களுக்கெல்லாம் அடிப்படைங்கிறது தமிழர் மெய்யியல்ல தான் இருக்கு. தமிழ் மெய்யில ஐயா வகைப்படுத்தியிருக்கிறார்.
ம். ம்.
தமிழருக்கான மெய்யியல்னா முதன்மையான மெய்யியல் எண்ணியம்ங்கிற ஆஹ் மெய்யியல். இப்ப எண்ணியம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சமஸ்கிருதத்துல அவன் சாங்கியான்னு சொல்றான், சாங்கியான்னு சொல்றது அதை தான் தமிழ்ல எண்ணியம்.
ம். ம். ம்.
நம்ம தமிழ் மொழியில சொல்றோம் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் தான் சொல்றோம்.
ம்.
அது அதன் ஊடாக திரும்பவும் பாத்தீங்கன்னா வள்ளுவத்தின் வீழ்ச்சிங்கிற நூல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா ஆசிவகத்தினுடைய ஆஹ் கருத்துக்கள் எல்லாம் எப்படி ஆஹ் நம்மளுடைய இந்த சமண மதத்தாலையும் புத்த மதத்தாலையும் எப்படி களவாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஆசிவகத்துல வள்ளுவத்தின் வீழ்ச்சியில ஆஹ் அதை சொல்லியிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதை தொடர்ந்து ஏரணம் சொல்ற ஆஹ் நியாயா, சமஸ்கிருதத்துல நியாயான்னு சொல்லுமா அதை, இங்க ஏரணம்.
ம். ம்.